அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். ஐந்திணை 50 செய்யுள் 19. தலைவன் நடு இரவிலே அடர்ந்த காட்டுப்பகுதியில் வருவதை நினைத்து தோழியானவள் தன்னுடைய தலைவி வருந்துவாள், உன்னுடைய உயிருக்கு பாதுகாப்பில்லை என்று கருதுவாள். எனவே அந்த வழியிலே வராமல் இரு என்று தலைவனிடம் தோழி சொல்லுவதான செய்யுள். நெடுமலை நல்நாட நீள்வேல் துணையா, கடுவிசை வாலருவி நீந்தி நடு இருள் இன்னா அதர் வர, ஈர்ங் கோதை மாதராள் என்னாவாள் என்னும் என் நெஞ்சு. மலைநாட்டு அரசனே, நீண்ட உயர்ந்த மலைகளை ஆளுகிற அரசனே, கையிலே வேலேந்தி குதிரையிலே நீ வருகிறாய். நீ வருகிற வழியெல்லாம் வெண்மை நிறமுடைய அருவிகளை கடந்து வரவேண்டி இருக்கும். எனவே நள்ளிரவில் இந்த வழியிலே வந்தால் பலவித இடையூறுகளை நீ சந்திக்க வேண்டியிருக்குமோ என்று ஒளிர்ந்த பூமாலை அணிந்த என்னுடைய தலைவியானவள் அருஞ்சுகிறாள், அஞ்சுகிறாள். எனவே நீ அவ்வாறு வருவதை அவள் விரும்பவில்லை. அவளுடைய மனது என்னவாறு இருக்கும் என்பதை நான் கண்டு அஞ்சுகிறேன். எனவே நீ அந்த வழியிலே வராமல் இருப்பது நல்லது என்று இருள் சூழ்ந்த பகுதியிலே அரசன் தலைவன் வருவதை வேண்டாம் என்று தலைவிக்காக தோழி தலைவனிடம் சொல்லுவதான செய்யுள். மீண்டும் செய்யுள். நெடுமலை நல்நாட நீள்வேல் துணையா, கடுவிசை வாலருவி நீந்தி நடு இருள் இன்னா அதர் வர, ஈருங்கு கோதை மாதராள் என்னாவாள் என்னும் என் நெஞ்சு. நன்றி.